ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி எண்பத்தி ஏழாவது பாடல் கதி பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கூந்தல் அவிழ்த்து முடித்து மினிக்கிகள் பாய்ந்த விழிக்கு மையிட்டு மிரட்டிகள் கோம்பு படைத்த மொழி சொல் பரத்தைய புயமீதே. கோங்கு படைத்த தனத்தை அழுத்திகள் வாஞ்சை உர தழுவிச் சுலுகிட்டவர் கோன் பிறை ஒத்த நகை கூறி வைப்பவர் பல நாளும். இந்த பொருள் பெற இச்சை உரைப்பவர் ஆம் துணையற்ற அழுக்கை குரல் இட்டவர் இங்கிசை உற்ற வழக்குணமட்டைகள் பொருள் தீரல். ஏங்கியிடக் கடையில் தள்ளி வைப்பவர் பாங்ககல கருணை கழல் பேற்றிட ஈந்திலை எப்படி நல்கதி போக்கிடல் அருள்வாயே. காந்தல் மலர் தொடையிட்டெதிர் விட்டொரு வேந்து குரகரணத்தொடு மட்டிடு காண்டி அர்ஜுன் உத்தம சர்க்குணன் மருகோனே. ஆங்கிசை மிக்க மரக்கொடி வெற்றியில் வாங்கிய முக்கணி சர்க்கரை முக்கிய காண்கனி முக்கியல் கற்பகமை கரி இளையோனே. தேம் தினை வித்தன உற்றிட வெற்றிலை பேங்கை மரத்தெழிலை கொடு நிற்பவர் தேன் சொலியை புணரப் புணம் ஒட்டுரை குவைவானம். தீண்டு கழை திரள் ஒற்றல் துற்றிடு வேங்கை தனில் குவளை சுனை சுற்றல் சேர்ந்த திருத்தணிகை பதிவெப்புரை பெருமாளே. ஏங்கியிடக் கடையில் தள்ளி வைப்பவர் பாங்ககல கருணை கழல் பெற்றி ஈந்திலை எப்படி நல்கதி புக்கிடல் அருள்வாயே. தீண்டு கழை திரள் உற்றது துற்றிடு வேங்கை தனில் குவளை சுனை சுற்றல சேர்ந்த திருத்தணிகை பதிவெப்புரை பெருமாளே. சேர்ந்த திருத்தணிகை பதிவேற்புரை பெருமாளே. சேர்ந்த திருத்தணிகை பதிவேற்புரை பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சுக்ரீவனுக்கு காந்தல் மலர் மாலை சூட்டி வாலியுடன் போர் புரிய உதவி வானர அரசனாகிய வாலியை அழித்த காண்டீபம் என்ற வில்லை ஏந்திய அச்சுதன் உத்தம நற்குணம் உடைய ஸ்ரீராமருடைய திருமருகரே, உன் மீது காதல் கொண்ட வள்ளி அம்மையாரை வெற்றியுடன் ஏற்று அருளிய இளையவரே, மா பலா வாழை முக்கனிகளையும் சர்க்கரையையும் நிறைய உண்பவரும் வள்ளியின் முன் வந்த கற்பகம் போன்ற கரிய யானை முகத்தை உடையவரும் ஆகிய விநாயகமூர்த்தியின் இளையவரே, வினை நிலத்தில் வேடர்கள் வர வேங்கை மரமாகி அழகாக நின்றவரே, தினை புனத்தை அடைந்து வள்ளி பிராட்டியை சேர அங்கு இருந்தவரே, உயர்ந்த மூங்கில் கூட்டத்தில் குவளை மலர்கள் சுனை எங்கும் மலர்ந்திருக்கும் திருத்தணிகை மலையில் வாழ்கின்ற பெருமிதம் உடையவரே, கூந்தலை அவிழ்ந்து மினுக்குபவர்கள், கண்ணில் மையிட்டு மிரட்டுபவர்கள், கோப சொற்களை சொல்லும் பெரிய தனங்களை உடையவர்கள், தழுவி பின் சண்டை இடுபவர்கள், நகக்குறி செய்பவர்கள், பொருட்களை பறிப்பவர்கள், அழுகுரலை செய்து இம்சை செய்து பொருள்களை பறித்த பின் வெளியே தள்ளி துன்பப்படுத்தும் விலை மகளிரது நட்பு நீங்குமாறு கருணையுடைய உமது திருவடிகளை அடியேன் பெறுமாறு தந்து நற்கதி பெற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். திருத்தணிகை ஈஷா, மாதர் உறவு அற உன் பாத மலரை தந்து நற்கதியை பெற அருள் புரிவீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் உலகப்பற்றுகளை விட்டு முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி நற்கதியை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.